இந்த ஆரஞ்சு பழத்தை அவன் நிறுத்துறான்ட்டான். சீனா என்ன செய்யுது? பன்னிக்கறியை விரும்பி சாப்பிடுது. அந்த நாட்டுல விருப்ப உணவு அந்த மக்களுக்கு. இந்த ஒரு கிலோ பன்றி கறி இறைச்சி சாப்பாட்டு மேசைக்கு வர பாரு, பயந்துருவ பாரு. ஒரு கிலோ பன்றிக்கறி சாப்பாட்டுங்க 6000 லிட்டர் தேவைப்படுது. ஒரு கிலோ மேசையில வந்து இப்படி வைக்க 6000 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. எப்படி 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 இருக்கு பாரு. அவன் என்ன பண்றான்? பன்றி கறியை வளர்க்கறத திங்கிறத நிப்பாட்டவனா, வளர்க்கறத நிப்பாட்டுறான்றான். அப்ப என்ன செய்யலாம்? நமக்கு பன்றி கறிக்கு இறக்குமதி செஞ்சுக்கிடுவோம். எந்த நாடு எப்படியோ போகட்டும், என் நாட்டு நீர்வளத்தை காப்பாத்துன்னு நினைக்கிறான். ஏன் அவன் நான் முதல்ல சொன்ன மாதிரி நல்லா ஆத்தலுக்கு பண்ணுங்க பிறந்துட்டான், பிறந்துறேன். இப்ப என்ன பண்றான் பாரு, உலகம் இந்த நாடுகள் பூரா நீர் பொருளாதார கொள்கைக்கு வந்துருச்சு. அதனால இங்க பாரு, இந்த பாரு, இப்ப அமெரிக்காவை எடுத்துக்கிட்டியா, இவர் உலகத்துல எல்லா ராணுவ எல்லா நாட்டுக்கும் ராணுவத்தை விற்பாரு, ராக்கெட்டை விற்பாரு, துப்பாக்கி விற்பாரு, பீரங்கி விற்பாரு, எல்லாம் விற்பாரு. ஆனால் சட்டி பனியன் நம்மகிட்ட இருந்து வாங்குவார். இந்த பாரு, இங்க பாரு, திருப்பூர்ல இருந்தா சட்டி பனியன் கொண்டு வராப்ல. ராக்கெட்டு விற்பாரு, அதுக்கு உதிரிப்பாங்கெல்லாம் விற்பாரு எஜமா. ஆனா ஜட்டி பனியனை நம்ம ஊர்ல இருந்து கொண்டு வராப்ல. காரணங்கள் 2800 லிட்டர் தேவைப்படுதுடா ஒரு ஜட்டி. ஒரு ஜட்டிக்குடா. பாத்துக்க சாமி, பாத்துக்க. இந்த முட்டை இருக்கிறடா, இந்த வர முட்டை ஒரு நாள்ல 3 கோடி முட்டைகளை உற்பத்தி செய்யறோம்டா. நம்ம அளவு கோச்சுக்கிடுவாங்க, என்ன இவர் வந்து மூடிடுவாருன்னு. மூடல. நான் நாட்டுக்கோழி என் ஆளுக்கு இந்த பாருங்க, என் நாட்டுக்கோழிக்கிடா ஒண்ணு வேணாம்டா. நான் ஏதோ சிந்துறது செதறதை போட்டு சாப்பிட்ட எச்சி கஞ்சியை போட்டேன்னா குப்பை மேட்டில் குஞ்சியை கூட்டிட்டு போய் கிளறி அவன் பாட்டு சாப்பிட்டா அவனே முட்டையிட்டா அவனே புடிச்சிட்டு போயிடுவான்டா. இந்த பயவுளை அதை வளர்க்காம நாட்டுக்கோழி முட்டைக்கு நாக்க தொங்க போட்டு அலையுதுக. அவன் தேநீர்ல காஃபியில போட்டு முக்கி இந்த முட்டையை நாட்டு முட்டைன்னு வித்துட்டு போயிட்டு இருக்கான். இப்படி ஒரு பாவங்கட்ட பிள்ளைகளை வச்சு பாரு டேய், பாரு பாரு. 70 லட்சம் முட்டைகளை தினசரி வளைகுடா நாடுகள், ஆப்பிரிக்கா மற்றும் நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி செய்யறோம். ஒரு முட்டை 196 லிட்டர். டேய் பாரா, 196 லிட்டர் குடிக்குதுடா. டே ஒரே ஒரு முட்டை இப்படி எடுத்து பாத்தீன்னு வச்சுக்க, டே இவ்வளவு இவ்வளவு தாண்டா இருக்குது, 196 லிட்டர் குடிக்குதுடா. நீ காபி குடிக்கிறாய், 150 லிட்டர் குடிக்குதுடா. இந்த வர்றா, இந்த கோவலையில இருக்கிறது எவ்வளவுடா தண்ணி இருக்கும்? 150 லிட்டர் குடிச்சிட்டு இந்த கோவலைக்கு வருதுடா இவ்வளவு.
புரிஞ்சுன்னா நீ ஏதாவது ஒரு முடிவுக்கு வா. இப்ப என்னதானே செய்ய சொல்ற அப்படின்னு என் இரா நான் சொல்றேன். ஒரு கோப்பையில் 150 லிட்டர் மழை நீர். நம்ம தங்கச்சி ருசிச்சு தான் குடிக்கிறா. இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் ஆண்டு கணக்கில் நீ நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ உனக்கு சொல்றேன் பாரு அண்ணே, இந்த சென்னையில கொரியன் முதலாளி கொண்டாயின்னு ஒரு தனியார் முதலாளி ஒரு கொண்டாய் அப்படின்னு ஒரு கார் நிறுவனம் வச்சிருக்காப்ல. ஒரு கேள்வி அண்ணன் உண்ட கேட்கிறேன், இந்த கொண்டாய் முதலாளிக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் இந்திய நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு என்ன வேளாங்கண்ணி மாதாட்ட, இல்ல எங்க ஊரு எங்க கோயில் எங்க குலதெய்வம் காளியாத்தாட்ட, இல்ல ஏதாவது சிவன் முருகனுக்கு எது வேண்டி நேர்த்திக்கடனா? ஒண்ணும் இல்லை. அப்ப எதுக்கு வரான்? அவன் நிலத்தில் அவன் வளத்தை பாதுகாத்து என் நிலத்தில் இருக்கிற நீரை வேட்டையாட வரான். இங்க வளர்ச்சி என்று கட்டமைக்கப்படுகிறது, வேலை வாய்ப்பு என்று காதிலே தேனூற்றப்படுகிறது. ஒரு டன் எடையுள்ள கார் தயாரிக்க 4 லட்சம் லிட்டர் தண்ணீர். பாரு, நான் சொல்றேன் எத்தனை லட்சம் கார்கள் ஏற்றுமதி செய்யப்படுதுன்னு பாரு. இங்கே நிலத்தடி நீரை எவ்வளவு வேணாலும் நீங்கள் உறிஞ்சிக் கொள்ளலாம் என்று ஒப்பந்தம். உற்பத்தியிலே அரை மணி நேரம் 1 மணி நேரம் மின்சாரம் தடைபட்டால் ஏற்படுகிற இழப்பை மத்திய மாநில அரசுகள் ஈடுகட்டும் புரிந்துணர்வு ஒப்பந்தம். பிறகு உற்பத்தி செய்த பொருளை விரைந்து எடுத்து செல்ல 8 வழி 4 வழி சாலைகள். பிறகு மனித உழைப்பு இங்கே மலிவாக கிடைக்கிறது. இதே நிறுவனம் கொரியாவிலே இருந்தால் அங்கு என் பிள்ளைகள் போனார் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும். இங்கே இருந்தால் 50,000 கொடுத்தால் போதும். அப்ப மனித உழைப்பு மலிவாக கிடைக்கிறது. உழைப்பை சுரண்டி சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை பல ஆயிரம் கோடிகளில் கொண்டு போக முடிகிறது. ஆனால் இவர்கள் சொல்லுகிற அடிப்படை கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பது சாலை போடுதல், விண்ணூர்தி நிலையம் கட்டுதல், துறைமுகங்கள் கட்டுதெல்லாம் உனக்கும் எனக்கும் அல்ல, உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளின் வள வேட்டைக்கு என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நல்லா ஆழ்ந்து பாரு. எத்தனை லட்சம் காரு பார்த்துக்கிட்டே வா. இங்க மனித உழைப்பு மலிவா இருக்கு. ஏன்னா படிச்சுட்டு பல ஆயிரம் பேர் வேலை இல்லாம இருக்கு.
இப்போ இதுல என்ன, அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் யாரு? கார் தான், மகிழுந்து. இவர் எந்த வேகமா போய் துறைமுகத்துக்கு போறதுக்காக தான் இந்த சாலை. நீ உனக்கு எனக்கும் போடப்பட்டு நினைச்சின்னு வச்சுக்க, நான் ஒன்னும் பண்ண முடியாது உன்னைய. இவன் வந்துரா, இங்க வர்றா, ஆலிவர் கெம்பர் சொல்றான், அவன் ஜான் பெர்கின் சொல்றான், உங்கள் நாட்டு தலைவர்களுக்கு நாங்கள் கடன் கொடுப்போம், கடன் கொடுத்து கையெழுத்து போட வைப்போம், பிறகு அவர்கள் எங்களுக்காக வேலை செய்பவர்களாக மாற்றுவோம், மாறுவார்கள். உங்கள் நாட்டிலே சாலை போடுதல், துறைமுகம் கட்டுதல், பேருந்து நிலையம் கட்டுதல், வானூர்தி நிலையம் கட்டுதல், இது போன்ற வேலைகளை செய்து தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்வார்கள். இப்போ எதுக்கு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்டு? திருச்சியில இருக்கும்போது எதுக்கு 2000 ஏக்கர்ல ஏர்போர்ட்டு? தூத்துக்குடியில இருக்கிறதுல அதை எதுக்கு பெருசா ஏர்போர்ட்டு? ஏர்போர்ட்டு சரி, பிளைட்டு ஓட்டுறவன் யாரு? உங்க ஒப்பனா எங்க அப்பனா எவன்? இண்டிகோங்கிற உங்க ஒப்பன், அவன் எவன் தெரியாது. ஒரே ஒரு முதலாளி நாடங்களும் ஓட்டி சம்பாதிக்க 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்டு. இங்கதான்டா கரிகாலன் பேரன், கரிகாலன் மகன், பிரபாகரன் மகன் சொல்றேன், 5000 ஏக்கரில் ஏர்போர்ட் அல்ல ஏர்பூட்டி உழ வேண்டும் என்று சொல்றேன். விளங்கிருச்சா? இப்ப நல்லா கவனி. இவன் கடல் மாலா சாகர் மாலா என்று ஒரு திட்டத்தை கொண்டு வர்றான். இவனுடைய நோக்கம் என்னன்னா, தரை போக்குவரத்து, விண்ணூர்தி போக்குவரத்து, தொடர் வண்டி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கப்பல் போக்குவரத்துல இணைக்கணும்டா. அதுக்கு தான் கொச்சின்ல இருக்கும்போது விழுங்கத்துல ஒரு துறைமுகம், ஏற்கனவே தூத்துக்குடி சென்னையில தாத்தா பேர்ல, பாட்டன் வஉசி பேர்ல, காமராஜ் பேர்ல இருக்கும் போதே 6111 ஏக்கர்ல அதானி கட்டுகிற 6111 ஏக்கர்ல காட்டுப்பள்ளி துறைமுகம். எதற்கு? எதற்கு? ஏற்றுமதி இறக்குமதி செய்ய சொல்லுவாண்டா. எதை ஏற்றுமதி செய்வாய், எதை இறக்குமதி செய்வாய்? பதில் இருக்காது. வெளிநாட்டு உள்நாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற இந்த பொருளை ஏற்றுமதி செய்வாய், என் நிலத்தின் வளத்தை சுரண்டி ஏற்றுமதி செய்வாய். எதை இறக்குமதி செய்வாய்? வெங்காயம் பருப்பை. பாரா பாரா என்ன நடக்குதுன்னு பாரா. இந்த முதலாளிகளை இவன் யாராவது வர்றாங்களா ஒப்பந்தத்துல, நீ நிலத்தடி நீரை உறிஞ்சாத, நீ ஏரி குளங்களை வெட்டி கடல் நீரை சுத்திகரிச்சு அதை வச்சு நீ கார் தயாரிச்சுக்க என்று சொல்வானா? சொல்ல மாட்டான். 4 லட்சம் லிட்டரா ஒரு கார் தயாரிக்க 20,000 பேருக்கான குடிநீரா. இந்த பாரா எத்தனை லட்சம் கார் தயாரிக்கிறான் பாரா. இந்த காரை ஏற்றுமதி செய்த இந்த காவாலி பயல்கள் வெங்காயத்தை ஈஜிப்துல இருந்து இறக்குமதி செய்யறான்டா. காரை ஏற்றுமதி செஞ்சுட்டு வெங்காயத்தை இறக்குமதி செய்த நாடு அது எகிப்து. எது? பாலைவன நாடு. ஒரு பாலைவன நாட்டிலிருந்து தன்னாட்டு குடிகளுக்கு வெங்காயத்தை இறக்குமதி செய்த வெங்காயங்கள் நம்முடைய ஆட்சியாளர்கள். இவ்வளவு பெரிய நிலம், இவ்வளவு பெரிய வளம், இவ்வளவு பெரிய நீர்வளம், இவ்வளவுடைய மனித ஆற்றல், இவ்வளவு வைத்துக் கொண்ட அற்ப வெங்காயத்தை கூட தன் நாட்டு குடிகளுக்கு விளைய வைத்து தர முடியாத வெங்காயங்கள் இந்த நாட்டை ஆளுகிறார்கள்.